ரொம்ப விரும்புவேன். எனக்கு Islam பத்தி சிறிது காலம் சில நண்பர்கள் சொல்லி தெரியும். இதுல சின்ன கேள்வி தான் சார். எல்லாரும் ஹஜ்ஜிக்கு போறாங்க, அங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து உருவ வழிபாடுகள் கிடையாது இல்லையா? அப்போ அந்த சாத்தான் மேல கல்லெறின்றது எந்த சடங்கு, அது என்ன கலாச்சாரம், அதை விளக்குங்க சார். நன்றி.
சரி, நல்ல ஒரு அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. முஸ்லீம்கள் வந்து நீங்க ஹஜ்ஜிக்கு போறீங்க, Islam த்துல வந்து உருவ வழிபாடு கிடையாது, அதை நல்லா விளங்கி வச்சிருக்கிறாங்க. நாங்க பள்ளிவாசலுக்கு போனோம்னா எதுவுமே இருக்காது. நாங்க இறைவனுடைய வல்லமையை மனசுல உள்வாங்கி கொண்டு தொழுவோமே தவிர முன்னாடி எதையும் பார்த்து அதுக்கு தெய்வாம்சம் இருப்பதாக நாங்கள் தொழமாட்டோம். அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, உருவ வழிபாடு இல்லைன்னு சொல்லக்கூடிய உங்க மக்கள் வந்து மக்காவுல ஹஜ்ஜிக்கு போய் சாத்தான் மீது கல் எறிகிறதுன்னு ஒரு சடங்கு செய்யறீங்களே, அப்ப சாத்தான் மீது கல் எறிகிறது என்பது ஏறக்குறைய ஒரு உருவ வழிபாடு மாதிரி இருக்குது, அது ஒரு மூட நம்பிக்கை மாதிரி இருக்குது அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்விங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் தெளிவாக, நிறைய மக்களுக்கு இந்த சந்தேகம் இருக்கிறது. இந்த சாத்தானு கல்லெறிகிற நிகழ்ச்சி என்பது முதல்ல Islam த்துல உண்டான்னு கேட்டா உண்டு. அது ஹஜ்ஜியுடைய பல கிரியைகளில் அது ஒன்று. அது மட்டும் ஹஜ்ஜி கிடையாது, ஹஜ்ஜி நேரத்தில் செய்ய வேண்டிய பல காரியங்களில அது ஒரு காரியம். இந்த சாத்தானுக்கு கல்லெறிதல் என்பது என்னங்கிறது நீங்க விளங்கிக்கிட்டீங்கன்னு சொன்னா அதுல உள்ள நியாயத்தை எல்லாரும் புரிஞ்சுக்கலாம். அதாவது இஸ்லாமிய நம்பிக்கை, வரலாற்று நம்பிக்கை பிரகாரம் ஆபிரகாம் என்று கிறிஸ்தவர்கள் சொல்லுவாங்க, நாங்க இப்ராஹிம் சொல்லுவோம். ஒரு இறை தூதர் இருந்தார். நபிகள் நாயகம் எப்படி இறை தூதராக இருந்தாங்களோ அது மாதிரி பல இறை தூதர்கள் உலகத்துக்கு வந்திருக்கிறாங்க. நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் கூட எத்தனை இறை தூதர் வந்திருப்பாங்க, யாரும் நமக்கு தெரியல. மக்களை நல்வழிப்படுத்துவதற்காக இறைவன் என்ன செய்யறாரு, தூதர்களை மனிதர்களை நியமிப்பார். அப்ப நபிகள் நாயகம் எப்படி இறை தூதராக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி நபிகள் நாயகத்துக்கு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்ராஹிம் என்று ஒரு இறை தூதர் இருந்தார். அவருடைய காலத்துல கடவுளுக்காக மனிதனை பலியிடக்கூடிய ஒரு வழக்கம் இருந்தது, நரபலி. கடவுளுடைய அன்பை பெற வேண்டுமானால் பிள்ளையை பலியிட வேண்டும், அல்லது வந்து தலைப்பிள்ளையை பலியிட வேண்டும், அல்லது ஒரு இளைஞனை பிடிச்சு பலியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒட்டுமொத்த சமுதாயம் சேர்ந்து கடவுளுக்காக மனிதர்களை பலியிட்டு வந்தார்கள். இது இப்ராஹிம் என்கிற இறை தூதர் காலத்தில் இருந்தது. கடவுள் இப்ராஹிம் நபிக்கு இறைவன் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இந்த நரபலியை ஒழிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இப்ராஹிம் நபிக்கே ஒரு உத்தரவு போடுறாரு. என்ன உத்தரவு? உன் மகனை நீ அறுத்து பலியிடு. இப்ராஹிம்ங்கிற அந்த இறை தூதருக்கு இறைவன் இருந்து ஆர்டர் வருது, உன் மகனை அறுத்து பலியிடு.
அவர் பலியிட போறேன்னு எல்லாரும் டிக்ளேர் பண்ணி அழைத்து செல்றாரு. செல்லும் போது கடைசி கட்டம் போய் அந்த கத்தியை ஓங்கக்கூடிய நேரத்துல இறைவன் இருந்து மர ஆர்டர் வருது, வேணாப்பா, இதுக்கு பதிலாக ஒரு ஆட்டை அறுத்து நீ பலியிடு அப்படின்னு சொல்லி அது தடுக்கப்படும். மக்கள்லாம் பாக்குறாங்க, ஓ நம்ம இப்படி கூட செய்யலாம் போல இருக்க, பலியிடணும்னு வந்து மனுஷனை தான் பலியிடணும் என்ன இருக்குது அப்படின்னு இந்த மனுஷனை பலியிடுறதுல இருந்து அதை மாத்தி, ஏன்னா அது எல்லாரும் மனுஷனையும் இருந்துகிட்டு இருக்கு. எல்லாருமே இன்னைக்கு கூட புதையலுக்காக பிள்ளைய பலியிடுறாங்க. புதையல் கிடைக்கும்னு ஒரு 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 ஜோசியர் சொன்னார்னு சொன்னா அவர் சொல்ல கேட்டு தன்னுடைய பிள்ளைய அடுத்து என்ன செய்யறாங்க, பலியிடுறாங்க. அந்த நோய் நீங்கணும்னு சொன்னா ஆல்டர்னேட்டிவா வேற ஒண்ணு கொடுத்துட்டு வைங்களேன், அதை பலியிட்டு போயிருவான். அதுக்காக Islam என்ன பண்ணுதுன்னா, பிள்ளைய பலியிட போற மாதிரி காட்டி மக்கள்லாம் பிள்ளைய பலியிட போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அதை கேன்சல் பண்ணிட்டு நீ வந்து ஒரு ஆட்டை பலியிடு அப்படின்னு சொல்லப்படுது. அன்னையோட நரபலி ஒழிக்கப்பட்டுருச்சு. அந்த சமுதாயத்துல தொடர்ச்சியாக இருந்து வந்த மனிதனை கடவுளுக்காக பலி கொடுத்தல் வந்து ஒழித்து கட்டப்பட்டது. அந்த சம்பவத்துல ஆபிரகாம் வந்து பிள்ளையை அழைச்சிக்கிட்டு போறாருல பலி கொடுப்பதற்காக வேண்டி. அப்ப வந்து அவர் வாழ்ந்த இடம் தான் மக்காங்கிறது. இந்த ஆபிரகாம் இப்ராஹிம் நாங்க சொல்றோமே, அவர் எந்த பகுதியில வாழ்ந்தார்னு சொன்னா, இப்போது மக்கா நகரம்னு நாங்க போயிட்டு வர்றோம் ஹஜ்ஜிக்கு, அந்த ஊர்ல தான் அவர் வாழ்ந்தார். அவர் அறுத்து பலியிடுவதற்காக மகனை அழைத்து செல்லும் பொழுது, எங்க நம்பிக்கை எப்படி சைத்தான் ஒருத்தர் இருக்கான். சைத்தான்டா மனுஷனை கெடுக்கக்கூடியவன். அவன் நம்முடைய கண்களுக்கெல்லாம் தெரிய மாட்டான். ஆனா இறை தூதர்கள், இறைவனால் நியமிக்கப்பட்ட தூதர்களுடைய கண்களுக்கு தென்படுவான். அவன் வந்து வழிமறித்து, இப்படி தவம் இருந்து பெற்ற பிள்ளை நீ பலியிட போறிய, இது சரியா அப்படின்னு சொல்லி மறிக்கிறான் இப்ராஹிம்ங்கிற தீர்க்கதரிசிய. அவர் என்ன செய்யறாரு, ஒரு கல்லை எடுத்து போடா சைத்தான் என்று எரிஞ்சிட்டு மீண்டும் போறார். இன்னொரு இடத்துல மறுபடியும் மறிச்சு அந்த பாசத்தை எல்லாம் சொல்லி, தள்ளாத வயசுல ஒரு பிள்ளையை பெத்துட்டு இதை போய் அறுக்க போறியேன்ன உடனே, இறைவன் கட்டளை நான் நிறைவேற்றுவேன், நீ யார் குறுக்க அப்படின்னு அவர் மறுபடியும் போறார். இப்படி மூன்று இடத்தில் அவன் வந்து வழிமறிக்கிறான். அந்த வழிமறிச்சு மூணு இடத்துலயும் ஒரு கல் எடுத்து எரிஞ்சிட்டோன்னே அதுக்கப்புறம் அவன் வரல. ஆனால் பலி கொடுக்கல, அது ஒரு விஷயம். இறைவன் கட்டளை நிறைவேற்ற போறங்கும் போது இடையில ஏன் சைத்தான் வர்றான், இவன் சொல்ல நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு சொல்லி சைத்தான அவர் ஜெயிக்கிறார். அப்ப Islam எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு கேட்டா, இறைவனுடைய கட்டளைகளை செய்ய போகும் பொழுது உங்க வாழ்க்கையிலையும் சைத்தான் வந்து குறுக்கிட்டு தடுப்பான். அதிலிருந்து நீங்கள் அந்த சங்கற்பத்தை சிம்பாலிக்காக எடுப்பதற்காக Islam என்ன சொல்லுதுன்னு கேட்டா, அந்த சைத்தான் எங்கெல்லாம் வழிமறிச்சாலும் அந்த மூணு இடம் அங்க இருக்கிறது. சைத்தான் அங்க இல்ல, சைத்தான் எந்த இடத்தில் வழிமறித்தானோ அந்த மூணு இடத்தை மார்க் பண்ணி வச்சிருக்கிறாங்க. காலாகாலமா அந்த இடம் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துல போன உடனே ஒரு கல்லு, கல்லுன்னா பெரிய பாறாங்கல் இல்ல, புளியங்கொட்டையை விட சின்னது, வேப்பங்கொட்டை இருக்கும்ல, வேப்பங்காயுடைய கொட்டை, அது சின்ன கல். இந்த மாதிரி சின்ன கல்லை எடுத்து லேசா அவர் சைத்தான் அடிக்கணும்னு சொல்லி பெரிய பாறாங்கல்லை தூக்கி அடிக்கணும்னு சொல்லல, அது ஒரு சிம்பாலிக்கா இருக்கிறதுனால எங்கள் இறைவனுடைய கடமையை செய்ய சைத்தான் குறுக்கே வந்தால் இப்ராஹிம் எப்படி சைத்தானை ஜெயித்தாரோ அப்படி நானும் ஜெயிப்பேன் அப்படின்னு மனசுல நினைத்து கொண்டு அந்த இடத்துல கல்லை எறியணும். அது எதுக்கு எறியணும்னு கேட்டா, சைத்தான் என்னை வாழாட்டினா நான் கட்டுப்பட மாட்டேன், இதுக்கு ஒரு அடையாளமாக அதை எரியறமே தவிர அதுதான் சைத்தான் நினைத்துக் கொண்டு எறிவது இல்லை. அந்த இடத்துலதான் சைத்தான் இருக்கிறான்னு நாங்க எரியக்கூடாது. சைத்தான் எல்லார் உள்ளயுமே இருக்கிறான். நம்ம கெட்டது செய்ய தூண்டுறதுலாம் சைத்தான் தான் அப்படி எங்க மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப சைத்தானுக்கு ஒரு இடத்தை உண்டாக்கி அதுல போய் அறிய அந்த ஸ்தூபி மாதிரி கட்டியிருக்கிறாங்க. எது கட்டியிருக்கிறாங்கன்னா, அந்த இடத்தில் இப்ராஹிம் நபியை அவன் மரித்தான், இடத்துக்கு அடையாளமா கட்டினாங்களே தவிர அந்த ஸ்தூபியே சைத்தான் கிடையாது. அந்த தூண் இருக்குத அது சைத்தான் கிடையாது. அந்த இடத்துல அவன் நின்றான், அந்த இடத்துல நின்று அவன் வந்து இப்ராஹிம் நபியை கெடுத்தான், கெடுக்க பார்த்தான். இதுக்காக வேண்டி நாங்க என்ன செய்யறோம், அது நாங்க எப்ப நீங்க உருவ வழிபாடுன்னு சொல்லணும், அதையே சைத்தான் என்று நாங்கள் நினைத்தால் என்னடா ஒரு கல்லை வச்சுக்கிட்டு சைத்தான்ங்கிறீங்களே எங்கள்கிட்ட கேட்கலாம். நாங்க நினைக்கவே கூடாது, அதை சைத்தான் நாங்க நினைக்கவே கூடாது. நாங்க எப்படி நினைக்கணும், சைத்தான் இந்த இடத்தில் இருந்து கொண்டு இப்ராஹிம் நபியை தவறான இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியாமல் தடுத்தான், எங்களையும் தடுத்தால் நாங்கள் கட்டுப்பட மாட்டோம். இப்ராஹிம் நபி எப்படி விரட்டி அடித்தாரோ அப்படி சைத்தானை நாங்கள் விரட்டி அடிப்போம் என்று ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொண்டால் ஊருக்கு வந்த பிறகு நமக்கு அந்த சங்கற்பம் சபதம் ஞாபகத்துக்கு வரும். ஒரு வரதட்சணை வாங்கணும்னு நான் நினைக்குவேன், ஆஹா சைத்தான் என்னை கெடுக்க பாக்குறான், இறைவன் வரதட்சணை வாங்காதேங்கிறான், சைத்தான் என்னை வாங்க சொல்றான், நம்ம என்ன சபதம் எடுத்தோம், நம்ம அன்னைக்கு விரட்டிட்டு வந்தோமே, நம்ம எப்படி அவனுக்கு கட்டுப்படுறது அப்படின்னு வாங்காம இருப்போம். இந்த உலகத்துக்கு திரும்பி வந்த பிறகு, தாயகத்துக்கு திரும்பி வந்த பிறகு சைத்தானுடைய எண்ணங்கள்ல இருந்து தப்பிப்பதற்கு அந்த சபதத்தை நாங்கள் பயன்படுத்திக் கொள்வோமே தவிர அதுவே சைத்தானும் கிடையாது. அந்த ஸ்தூபியை நாங்கள் என்ன செய்யல, சைத்தான் என்று உருவகப்படுத்தி அடிக்கிறதும் கிடையாது.